சென்னை அடுத்த அய்யப்பன்தாங்கல் கல்லூரி சாலை கலைஞர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சர்வசக்தி விநாயகராலய அஷ்டபந்தன மகாகும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. அஷ்டபந்தன மகாகும்பாபிஷேக விழா ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர், அய்யப்பன்தாங்கல் கல்லூரி சாலை கலைஞர் நகர் பகுதி பெரியவர்கள், பொதுமக்கள், உபயதாரர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். அஷ்டபந்தன மகாகும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சிவாச்சாரியார் பரணிபுத்தூர் மணிகண்டன் தலைமையில் சிவாச்சாரியார்கள் கலந்து கொண்டு யாக வேள்வியுடன் யாககால பூஜை நடைபெற்றது. கும்பாபிஷேக தினமான இன்று காலை சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையில் வேள்வி வளர்க்கப்பட்டு கும்பகலசங்களிலிருந்த புனித நீருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. யாக வேள்வியின் இறுதியில் மகாபூர்ணாகதி நடைபெற்று கும்பகலசங்களிலிருந்த புனித நீரானது ஆலயத்தைச் சுற்றி எடுத்து வந்து ஸ்ரீ சர்வசக்தி விநாயகர் ஆலய மூலவர் விமான கோபுரகலசத்தின் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டது. விமான கோபுரகலசங்கள் மீது ஊற்றப்பட்ட புனித நீரானது கும்பாபிஷேக விழாவை காண வந்திருந்த பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் தா. மோகன்பரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் ஆலய நிர்வாகம் சார்பில் பொன்னாடை அணிவித்து கும்பகலசங்கள் வழங்கப்பட்டன. பக்தர்கள் எளிதாக சுவாமி தரிசனம் செய்ய மாங்காடு காவல்துறை சார்பில் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
ஓம் ஏகதந்தாய வக்ரதுண்டாய தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. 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 சமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வதன்மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வதன்மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சிவாச்சாரியாய வித்மஹே சர்வசோட்டாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அந்த கும்பாபிஷேகத்தை காணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கும்பாபிஷேகத்தினுடைய அந்த புனித நீர் இறைவனை நோக்கி வேதமுத்திரர்களால் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறார்கள். வேதமுத்திரர்களால் அந்த இறைவனில் ஊற்றிக்கப்பட்ட, நேற்று மாலையிலிருந்து ஊற்றிக்கப்பட்ட அந்த கலச நீர் இப்பொழுது இறைவனுடைய தெளிக்க இறைவனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் அமைதியாக இருந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும், காவல்துறை நல்லா இருக்கணும். காவல்துறைக்கு எல்லாரும் நோய் தயவு செய்து இந்த நேரத்தில் இந்த அருமையான தருணத்தில் இங்கிருந்து மக்கள் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த புனித கலசத்தை எல்லோருமே தயவு செய்து எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும் வேண்டிங்க. இந்த புனித நீரானது இப்பொழுது இன்னும் சில மணி துளிகளில், சில நொடிகளில் இந்த கலசத்திலே ஊற்ற இருக்கிறது. ஜனங்கள்.
சனீஸ்வரன் என்ன இது சிரிக்கிறான்ட்டு, சரி இது என்னன்னு தெரியல. ஈஸ்வரன் என்ன பண்ணாங்க, அந்த சிவன் கோவில்ல சிவலிங்கம் இருக்கு. அந்த ஜலதாரை, அந்த அபிஷேகம் வந்து சனீஸ்வரன் குடிக்கக்கூடாது, நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்ட்டு தவளையா மாறி அந்த ஜலதாரைக்குள்ள போயிட்டார். தயவு செய்து எல்லோரும் பிரார்த்தனை செய்துங்கள். எல்லா நன்மையும் உங்களை தேடி வரும். இந்த தருணம் மிக முக்கியமான தருணம். இந்த தருணங்கள் யாருக்கும்
இருங்க. ஓகே, இங்க பாருங்க. அப்படியே இருங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்கப்பா.
அந்த அம்மா போயிட்டாங்களாமே.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அருள்மிகு ஸ்ரீ சர்வசக்தி விநாயகர் ஆலய உருவாக்கத்திற்கு முக்கிய காரணகர்த்தாவாக
அம்மா, அப்படி வந்துருங்க.